ஏதோ புத்தகம் ஒன்றினை படித்து கொண்டிருந்த பூமிகா என்கிற பூமி தான் படித்த இடத்தை அடையாளமிட்டு வைத்துவிட்டு, என்னம்மா என்றாள். நாளைக்கு உன்னை பொன்பாக்க வராங்க என்றாள் அம்மா. பூமிகா அதிர்ச்சி அடைந்தாள். ஏமா, நான் தான் எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டான்னு சொன்னேன் இல்லையா? இதோ பாரு பூமி, இது வரைக்கும் எல்லாமே நீ விரும்புகிற மாதிரி தான் நடந்துக்கிட்டு வருது. ஆனால் கல்யாண விஷயத்தில் மட்டும் நாங்கள் நினைக்கிற மாதிரி தான் நடக்கணும். மாப்பிள்ளையை பார்த்து செலக்ட் மட்டும்தான் நீ பண்ணணும். ஆனால் கல்யாணம் எங்கள் விருப்பப்படி தான் நடக்கணும். வயசாகுது இல்லை? எனக்கு என்னம்மா வயசாச்சு, நான் மேலே படிக்க போகிறேன். வயசு உனக்கில்லை, எங்களுக்கு ஆச்சு. உனக்கு வயசாச்சா? யார் சொன்னா? இப்போ உன்னை சிங்காரிச்சு மனையில அமர்த்தினா கல்யாண பொண்ணை விட நீ தான் அழகா இருப்ப. பத்மாவின் முகத்தில் ஒரு வெட்க புன்னகை. சீப்போ, நீயும் உன் ஜோக்கும். நாங்கள் ஜாதகம் எல்லாம் பார்த்து